அன்பார்ந்த சொந்தங்களே, காலம் கடந்து விட்டது. இந்த ஏற்பாட்டாளர்கள் என்னை அழைத்த போது உள் ஒதுக்கீடு சம்பந்தமான தகவல் என்னிடம் இல்லை, ஆகையால் மற்றவர்கள் பேசட்டும், நான் வருகிறேன், கலந்து கொள்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் ஏற்பாட்டாளர்கள் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வைத்தார்கள். இடஒதுக்கீட்டிற்கும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் உள்ள தொடர்பை மட்டும் பேசுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் கடைசியாக இடஒதுக்கீடு என்பதை முதல்ல பேசிட்டு தான் அப்புறம் உள்ஒதுக்கீடை பத்தி பேசணும். உள்ஒதுக்கீட்டெல்லாம் பேசிட்டு இடஒதுக்கீடு பேசுறதுங்கிறது அது முன்னுக்கு பின் முரணானது. ஆகவே என்னை முதலில் பேச சொல்லியிருந்தால், தம்பி புரட்சிமணி சொன்னார்கள், பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் மட்டும்தான் இந்த இடஒதுக்கீட்டுக்கு பக்கபலமாக இருந்தார்கள். ரெட்டமலை சீனிவாசன், நீங்கள் சைமன் கமிஷனை பார்க்க வேண்டும். சைமன் கமிஷனிலே அந்த மெமோரண்டத்திலே கையெழுத்து போட்டவர்கள் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கரும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும். அந்த சைமன் கமிஷன்ல என்ன வேர்டு இருந்ததோ, என்ன வார்த்தை இருந்ததோ, அதே வார்த்தைகள் தான் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கரும் வட்டமேஜை மாநாட்டில் பேசினார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு இடஒதுக்கீடு கிடைத்தது. இடஒதுக்கீடுடைய நீங்க வந்து அதனுடைய ஆரம்பத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால், 1891, 1/12/1891 ஊட்டியில பறையர் மகாஜன மாநாடு. அது ஆயர் மகாஜன மாநாடு பின்னால எழுதிட்டாங்க. அன்னைக்கு நடத்துற போது அது பறையர் மகாஜன மாநாடு தான். அந்த மாநாட்டுல நாலாவது 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. 10 தீர்மானங்கள் நிறைவேற்றி ஆங்கில அரசுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அதுல 4, 5, 10வது தீர்மானங்கள் இடஒதுக்கீடு சம்பந்தமானது. கல்வி அறிவில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இடஒதுக்கீடு, கல்வி அறிவு பெற்றவர்களுக்கு இடஒதுக்கீடு, முனிசி, கர்ணம் போன்ற பதவிகளில் இடஒதுக்கீடு. என்னைக்கு? 1891. பாபா சாஹேப் பிறக்கவில்லை. அன்றைக்கு போட்ட தீர்மானம், பாபா சாஹேப் பிறக்கவில்லை, அன்றைக்கே அந்த தீர்மானம் வந்துவிட்டது. தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய சுயசரிதையில் எழுதியிருக்கிறார், கிராம முனிசிபல்களோ அந்த கணக்கர்களும் பாரம்பரியமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாரம்பரியத்தை ஒழித்து அதை எல்லா கம்யூனிட்டிக்கும், பறையருக்கு மட்டும் கொடுங்கன்னு சொல்லல, எல்லா கம்யூனிட்டி கொடுங்க, அதுல பறையருக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி கொடுத்தாதான் இந்த அதிகாரம் கீழே வரை செல்வது என்று என்னைக்கோ சொல்லிவிட்டார். ஆக அந்த கனவே, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் கனவு 155 வருடங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில், அதுவும் தமிழ்நாட்டை சாராத ஒரு முதலமைச்சரால் நிறைவேற்றப்படுகிறது. தமிழ்நாட்டை சாராத ஒருவரால் இன்னைக்கு பறைய பண்ண சக்கிலி எல்லாம் இன்னைக்கு வந்து கிராம முனிசி அங்க இருக்கிற பிராமணன் ஐயர் அவங்க போய் நிக்கணும், ஒரு கம்யூனிட்டி செய்திட்டு வாங்க, அத்தனை பேர் போக எம்ஜிஆர் அவருக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். தாத்தாவுடைய கனவை நிறைவேற்றியவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆக இந்த இடஒதுக்கீட்டுக்கு வரலாறு வந்து ஒரு நீண்ட நெடிய வரலாறு. Simon Commission condition number 5, அந்த கண்டிஷன் நம்பர் 5 என்ன சொல்லுது? There is adequate representation in public services. There should be a public service commission. எப்போ சொல்றாங்க? இது எப்போ நடந்தது? 1928ல. அங்க வந்து வரப்போற கவர்மெண்ட், செல்ஃப் கவர்னிங் கவர்மெண்ட், இந்தியர்கள் ஆளக்கூடிய கவர்மெண்ட்ல இங்க இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. ஆகவே எங்களுக்கு இந்தந்த கண்டிஷன் எங்களுக்கு வேண்டும் வருகின்ற அரசியல் சாசனத்திலிருந்து. அது போல வாங்கினதுதான் இந்த இடஒதுக்கீடு. இந்த உள்ஒதுக்கீடு நீங்க எல்லாம் பேசுறது போல ஒரு மோசமான, ஒரு தந்திரமான உள்ஒதுக்கீடு. இந்த உள்ஒதுக்கீட்டை எதிர்த்து 2013ல நோட்டீஸ் கொண்டு வந்திருக்கேன். புதுசா இருக்கு நம்ம கதிரவன் அப்படியே வச்சிருக்கேன். 2013ல வந்தது. உள்ஒதுக்கீடை எதிர்த்து சாமுவேல் பறையர் தலைமையில் திருச்சி ரவி மினிகாலில் நடைபெற்றது. அன்னைக்கு இருக்க திருமாவளவனை எதிர்த்து பிரிந்து போன தலைவர்கள்லாம், திருமாவளவனிடமிருந்து பிரிந்து போன தலைவர்கள்லாம் இந்த கூட்டத்துக்கு வந்துட்டாங்க. நான் உங்களுக்கு வந்து இதோட ஏற்பாடு தான் அது நடந்தது. இது எதுக்கு நம்ம ஆட்கள் என்ன நினைச்சிட்டாங்க, ஏதோ போய்கிட்டு இருக்கு உள்ஒதுக்கீடு. சாராம்சம்லாம் படிச்சவங்களுக்கு தான் தெரியும், படிக்காதவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. படிக்காத மக்களுக்கு கொண்டு செல்ல தவற விட்டு விட்டோம். ஆக இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுல இன்னைக்கு எல்லாம் கத்துறோம், கத்துறோம், கத்துறோம்னு கத்துறோம். இவ்வளவு நாளா நம்ம போய்கிட்டு தானே இருந்தது, நம்ம உரிமை பறிபோய்கிட்டு தானே இருந்தது. இவ்வளவு படிச்சவங்க நம்ம இருந்தா தானே செய்யும். நம்ம வீதிக்கு வந்திருக்கோமா? வீதிக்கு என்றாவது நாம் வந்திருக்கிறோமா? இன்னைக்கு அரங்கெல்லாம் நின்னுட்டு பேசியிருக்கோம், மக்களுக்கு தெரியாது. அரங்கிலே பேசிட்டு அரங்கிலே மறந்துடுவோம். மக்களிடம் கொண்டு செல்கின்ற செய்திகள் தான் ஒரு பிரச்சாரமாக நடக்கும் என்று கூறி, இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி கூறி, இது தொடர வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். ஜெய் ஹிந்த்.